இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், இது பற்றிய முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தற்போது ஒகேனக்கல் காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கடந்த ஒரு மாதத்துக்கும் மேற்பட்ட நாட்களாகவே கனமழை தொடர்ந்து பெய்து வந்த நிலையில தற்போது ஒரு வார காலமாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில் மழையின் தாக்கம் சற்று குறைந்ததுனால கடந்த ஒரு வார காலமாகவே நீர்வரத்து படிப்படியாக குறைந்து வந்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு நீர்வரத்து பத்தொன்பதாயிரம் கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக குறைந்து பதினாலாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. மேலும் ஒகேனக்கல் ஆற்றில் தற்போது தண்ணீரின்றி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது தண்ணீர் ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். இதனால் மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் ஆற்றில் குளிக்குவதற்கு முப்பத்தி இரண்டாவது நாளாக தொடர்ந்து தடை விதித்து வருகிறார்கள். மேலும் பாத்தீங்கன்னா ஒகேனக்கல் வனப்பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இந்த மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.